கொல்கதா என்னும் கபாலஸ்தலத்திலே இயேசு சிலுவையில் அறையப்பட்ட பொழுது அவருடைய கடைசி வார்த்தைகளாகியவற்றை கேட்கிறதற்கு அங்கே ஜனங்கள், சீஷர்கள், இயேசுவுடன் இருந்தவர்கள், போர்ச்சேவர்கள் என எல்லாரும் இருந்தாங்க. அப்பொழுது இயேசு கூறிய வார்த்தை யோவான் 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். யோவான் 19ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம்.
முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக்கொடுத்தார்.
தலைதாழ்த்தி ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் மிகுந்த தகப்பனே, இந்த நாளை தந்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஏசப்பா. இந்த வேளையிலும் ஆண்டவரே, நீ கூறிய அந்த ஆறாவது வார்த்தையான முடிந்தது என்கிற வார்த்தையை கேட்க இருக்கிற ஏசப்பா, இந்த வார்த்தை எங்க ஒவ்வொருடைய இருதயத்திலும் பேசுவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. அடியேனை மறைத்து நீர் வெளிப்படும் மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். சாதாரணமா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கிற வயசு என்ன அப்படின்னா அது அவனோட 33வது வயசு அப்படின்னு சொல்றோம். ஏன் அது 33வது வயசு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, ஒரு மனுஷன் படிச்சு முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போயிடுவான். வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அவனுடைய திருமண காரியங்கள் நடக்கும். தனக்குன்னு ஒரு மனைவி, தனக்குன்னு ஒரு குடும்பம், தனக்குன்னு சொல்லிட்டு ஒரு சொந்த வீடை அவன் அந்த 33வது வயதுல கட்டி தனக்கான வாழ்க்கையை ஆரம்பிக்கிற அந்த காலம் தான் அந்த 33வது வயது. ஆனா அதே 33வது வயதுல இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில சொன்ன வார்த்தை முடிந்தது அப்படின்ற அந்த வார்த்தையை சொல்றாரு. முடிந்தது அப்படின்னு சொல்றாருன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சா அப்போ அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுதான் இல்ல. அந்த முடிந்தது அப்படிங்கிற அந்த வார்த்தையுடைய மூல காரணம், மூல வார்த்தை என்ன அப்படிங்கிறத இங்க இருக்கிற நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளவங்களா இருக்கிறோம். அப்போ அந்த முடிந்ததுங்கிற வார்த்தையோட கிரேக்க வார்த்தை என்ன அப்படின்னா டெட்லஸ்டாய் அப்படின்னு சொல்லப்படுது. டெட்லஸ்டாய் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு எஜமானானவன் தன்னுடைய வேலைக்காரனுக்கு சில வேலைகளை நியமிச்சு இந்த வேலையெல்லாம் நீ செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த வேலைக்காரன் தன்னுடைய எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம், எஜமானே நீங்க கொடுத்தீங்க இந்த வேலையெல்லாம், நான் இதெல்லாம் செய்து முடித்தேன் அப்படிங்கிறதுக்கு யூஸ் பண்ற அந்த வார்த்தை தான் டெட்லஸ்டாய் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த வார்த்தை. இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய சிலுவையின் நேரத்துல அந்த வார்த்தை டெட்லஸ்டாய் அப்படின்னு நீங்க கொடுத்த பிதாவே, நீ நியமித்த வேலைகள் எல்லாவற்றையும் நான் செய்து முடித்தேன் அப்படிங்கிறதுக்காக டெட்லஸ்டாய் அப்படின்னு சொல்றாரு. சிலுவையின் மரணம் எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ரத்தம் சிந்துதல் இல்லாம பாவ மன்னிப்பு இல்லை. இதுக்கு நம்ம ஆதாரமா பாக்குறோம் அப்படிங்கிறப்போ நிறைய வசனங்கள் இருக்குது. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிப்போம். எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும்.
எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
வெள்ளாட்டுக்கடா, வெள்ளாங்காளை இவர்களுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்.
அப்ப பார்த்தோம் அப்படின்னா நியாயப்பிரமாணங்களுடைய காலங்கள்ல ரத்தம் சிந்துதல் இருந்துச்சு. ஏன்னா ரத்தம் சிந்துதல் இருந்தா மட்டும்தான் பாவ மன்னிப்பு இருந்துச்சு. அப்ப அந்த ரத்தம் சிந்துதல நியாயப்பிரமாண காலங்கள்ல என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வெள்ளாட்டுக்கிடா, இளங்காளைகள், புறா இப்படின்னு ஒரு மிருக ஜீவன்களை தான் அவங்க ரத்தம் சிந்துதலுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா பிதாவானவர் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய விலைமதிப்பில்லாத ரத்தம், அந்த மாசில்லாத ரத்தத்தை நம்ம ஒருவருக்காக சிந்துறதுக்காக தான் பூமிக்கு அனுப்பியிருந்தாரு. அப்போ இயேசு கிறிஸ்து பூமியில தன்னுடைய சிலுவையின் பாடுகளை அடைஞ்சிட்டாரு அப்படின்னா முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுதான் முடிவில்லை. எல்லா முடிவுக்கும் ஒரு ஆரம்பம் இருக்கிறது போல இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவையின் மரணத்துக்கு பின்னாடியும் ஒரு ஆரம்பம் இருந்துச்சு. அது என்ன ஆரம்பம் அப்படின்னு பார்த்தோம்னா பரிசுத்த ஆவியானவருடைய செயல்படுதலின் ஆரம்பம் இருந்துச்சு. நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கூட எல்லா விஷயத்திலையுமே நம்ம பாக்குறோம், ஐயோ எனக்கு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், அது லாஸ் ஆயிடுச்சு, அப்ப என்னோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு பாக்குறோம். நம்ம பயிர் போடுறோம், அதுல விளைச்சலை நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறப்போ மழை பெஞ்சு எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆண்டவரே நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், நான் எவ்வளவு பிரயாசப்பட்டேன், இதுக்காக எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம பாக்குற நேரத்துல ஆண்டவர் சொல்றாரு, பயிர்களை விளைய செய்கிற தேவன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு ஆரம்பத்தை கொடுக்குறாரு. என்னோட லைஃப்ல கூட பார்த்தோம் அப்படின்னா நான் இப்பதான் காலேஜ் முடிச்சிருக்கேன். சோ காலேஜ் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என் லைஃப்ல என்ன ஏசப்பா, என்னோட லைஃபே முடிஞ்சிருச்சு, ஒரு ஹாப்பினஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறப்போ ஆண்டவர் சொல்றாரு, இதுதான் உன்னுடைய ஆரம்பம், இனிமேல் தான் உன் வாழ்க்கை ஆரம்பிக்குது, இனிமேல் நீ ஒரு வேலைக்குன்னு போகணும், உனக்குன்னு ஒரு ஃபேமிலி, உன்னோட குடும்பத்தை நீ ஆரம்பிக்கிற ஒரு காலம். அப்போ உன்னுடைய ஆரம்பம் எங்க இருந்து ஆரம்பிக்குது? ஒரு முடிவுல இருந்திருக்கு. இங்க இருக்கிற ஒவ்வொருவருமே நம்மளுடைய வாழ்க்கையில மோஸ்டா சொல்ற ஒரு வார்த்தை எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு தினந்தோறும் அந்த வார்த்தை நம்ம வாயிலிருந்து வரும், முடிந்ததுங்கிற வார்த்தை. ஆனா அந்த முடிந்ததுங்கிற வார்த்தையில ஒரு ஆரம்ப புள்ளி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம தெரிஞ்சிருக்கிறவங்களா இருக்கணும். இயேசு கிறிஸ்து சிலுவையில சொன்ன அந்த டெட்லஸ்டாய், நீங்க எனக்கு கொடுத்த வேலையை நான் முடித்தேன் அப்படின்னு சொல்றாருன்னா அது என்னென்ன முடிந்தது அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயமா இருக்கு. அதுக்கு ஆதாரமா எடுக்க வேண்டிய வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். லூக்கா 24ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம்.
கிறிஸ்து இவ்விதமாக பாடுபடவும் தமது மகிமையில் பிரவேசிக்கவும் வேண்டியதில்லையா என்று சொல்லி.
27.
மோசே முதலிய சகல தீர்க்கதரிசிகளும் எழுதின வேத வாக்கியங்கள் எல்லாவற்றிலும் தம்மைக் குறித்து சொல்லியவைகளை அவர்களுக்கு விவரித்துக் காண்பித்தார்.
பாருங்க, இதுல வசனத்தை தெளிவா குறிப்பிட்டிருக்குது. தீர்க்கதரிசிகள் எழுதின வேத வாக்கியங்கள் எல்லாம் நிறைவேறத்தக்கதாக அவர் சிலுவையில அறையப்பட்டார். அப்போ ஆண்டவர் இப்படியெல்லாம் பாடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி காலங்கள்லயே தீர்க்க தரிசன ஆகமங்கள்ல எழுதப்பட்டுச்சு. அப்ப இயேசு கிறிஸ்து அந்த தீர்க்க தரிசன வசனங்கள் எல்லாவற்றையும் நிறைவேறத்தக்கதாக சிலுவையில மரித்தார். அப்ப அந்த நிறைவேறி முடித்ததுக்கு பின்பு அவர் சிலுவையில பிதாவை நோக்கி, பிதாவே நீ கொடுத்த வேலை எல்லாவற்றையும் நான் வெற்றி சிறந்தவனாய் முடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் தேவனிடத்துல சமர்ப்பிக்கிறார். இரண்டாவது பாக்குறோம், யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 33 மற்றும் 32வது வசனம். யோவான் 12ஆம் அதிகாரம் 31 32.
இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாயத்தீர்ப்பு உண்டாயிருந்தது. இப்பொழுதே இந்த உலகத்தின் நியாய அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான். நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்ளுவேன் என்றார்.
32வது வசனத்துல பார்க்கிறோம், நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது. அப்போ அந்த உயர்த்தப்பட்டிருக்கும் பொழுது அப்படின்னு சொல்லி போட்டிருக்குன்னா அது என்ன மீன் பண்ணுது அப்படின்னா, இயேசு கிறிஸ்து சிலுவையில அறையப்பட்டவராய் உயர்த்தப்பட்டிருந்தார். அந்த நேரத்துல யார் தள்ளப்பட்டான்? உலகத்தின் அதிபதி தள்ளப்பட்டவனா இருந்தான். அப்போ பிசாசானவனை முறியடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில தன்னுடைய ரத்தத்தை சிந்தினாரு. அப்போ அந்த நேரத்துல அவர் பிதாவிட்ட சொல்ற வார்த்தை, பிதாவே நான் என்ன பண்ணிட்டேன், சாத்தானை முறியடித்தேன், இந்த சிலுவையில நான் என்ன பண்ணிட்டேன், இந்த சாத்தானை முறியடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முடிந்தது அந்த டெட்லஸ்தாய் அப்படிங்கிற அந்த வார்த்தையை அவர் சொன்னாரு. அடுத்தது பாக்குறோம், ஒரு மிகப்பெரிய திரை கிழிந்ததை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது என்ன திரை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 28வது வசனம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.
யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள்.
பாருங்க, கிரேக்கர் என்றும் இல்ல, நீங்க வந்துட்டு ஒரு யூதர் என்றும் இல்ல, ஆண் என்றும் இல்ல, பெண் என்றும் இல்ல, நம்ம எல்லாரும் கிறிஸ்து இயேசுக்குள்ள யாரா இருக்கோம், ஒன்றா இருக்கிறோம். முந்தைய காலங்கள்ல இயேசப்பா இருந்த காலங்களையும் நம்ம பாக்குறோம் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு டிஃபரன்ஸ் இருந்துச்சு. நாங்க வந்து யூதர்கள், நீங்களாம் புற மதஸ்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வேற்றுமை இருந்ததை நம்ம எல்லாருமே பாக்குறோம். அந்த ஒரு விஷயத்தை இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய சிலுவையில வென்றெடுத்தவரா இருக்கிறாரு. நம்மளும் யூதர்களை போல ஒருத்தர் இயேசு கிறிஸ்து நமக்கும் சொந்த இரட்சகர், நம்முடைய தேவன் என்று சொல்லுகிற அந்த புத்திர சுவிகாரத்தை தருவதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் அந்த சிலுவையில பாடுபட்டதை பார்க்கிறோம். அடுத்தது பார்க்கிறோம் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார்.
பாருங்க, தெளிவா அதுல கொடுத்திருக்காங்க. அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி. அப்போ அவர் சிலுவையில ஏறுறதுக்கு முந்தின நிமிஷம் வரைக்கும் என்ன பண்ணிருக்கிறாரு? கீழ்ப்படிதல் உள்ளவரா இருந்தாரு. ஏன் அவர் கீழ்ப்படிதல் உள்ளவரா இருந்தாரு, எப்படி அவர் கீழ்ப்படிதல் உள்ளவரா இருந்தாரு அப்படிங்கறத நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அவருக்கு தெரியும் நான் இந்த மாதிரி பாடுபட போறேன், எல்லாமே அவருக்கு வெளிப்படா இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் அவர் ஒப்பு கொடுத்தாரு. இந்த கஷ்டம் நான் படுவேன் ஆண்டவரே, ஆனாலும் நான் ஒப்பு கொடுப்பேன்னு சொல்றாரு. கெத்செமனே தோட்டத்துல கதறி அழுறாரு, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் அது என்னோட சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தம். எல்லாமே அவருடைய கைகள்ல ஒப்பு கொடுத்தாரு. நீங்க சொல்றீங்க, நான் செய்யறேன், நான் கீழ்ப்படிதல் உள்ளவனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மரண பரியந்தமும் கீழ்ப்படிதல் உள்ளவரா இருந்தாரு. அந்த நேரத்துல சிலுவையின் மரண பரியந்தத்திலேயே அவர் கீழ்ப்படிதல் உள்ளவரா இருந்ததுனால நான் உமக்கு கீழ்ப்படிந்து நீங்க சொன்ன எல்லா காரியவற்றையும் நான் செய்து முடித்தேன் அப்படின்னு சொல்றவரா இருந்தாரு. அடுத்தது பார்க்கிறோம் 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19 மற்றும் 20வது வசனம். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19 மற்றும் 20வது வசனம்.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரியத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறேன். ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
இந்த மரணத்தினால் அவர் நம்மளை என்ன பண்ணிருக்கிறாரு? கிரயம் கொடுத்து வாங்கப்பட்டவர்களா இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து சொல்லணும், இவன் என்னுடையவன், இவள் என்னுடையவன் அப்படின்னு நம்மளை அவர் தன்னுடையவர் ஆக்கிக்கிறதுக்காக தான் அந்த சிலுவையின் மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டாரு. நம்ம எல்லாரையும் அவர் கிரயம் கொடுத்து செலுத்தப்பட்டவரா இருக்கிறோம். அப்ப நம்ம அதுக்கு ஒரு பாத்திரவான்களா இருக்கிறதுக்கு நம்ம அழைக்கப்பட்டவர்களா இருக்கிறோம். நம்மளை அவர் என்னுடைய பிள்ளைன்னு தமக்கு சொந்தம் கொண்டாடுறதுக்கு எந்த ஒரு தேவனும் இது என்னுடையவன் என்னுடையவன் சொல்றதுக்காக ஒரு ரத்தத்தை சிந்துறவரா இருக்க மாட்டாங்க. ஆனா நம்ம இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தினவரா இருக்கிறாரு. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 26ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிப்போம். மத்தேயு 26:28.
இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாயிருக்கிறது.
அடுத்தது பாக்குறோம் அப்படின்னா உடன்படிக்கை. உடன்படிக்கை அப்படின்னா இருவருக்குமான ஒப்பந்தம். இந்த உடன்படிக்கை யாருக்கும் யாருக்குமான ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா தேவனுக்கும் நமக்குமான ஒரு ஒப்பந்தத்தை பாக்குறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக ஒரு ஒப்பந்தம் வச்சிருக்காரு. என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, நான் வர்ற வரைக்கும் என்னுடைய மரணத்தை நினைவு கூறும்படியாக இந்த ரத்தத்தை நீங்க எல்லாரும் பானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் வச்சிருக்கிறாங்க. இதன் மூலமா நமக்கு என்ன நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நான் உனக்காக மரித்திருக்கிறேன், நீ எனக்கானவன் அப்படிங்கிறத ஒரு ஒரு திருவிருந்தப்பவும் நம்ம ஞாபகப்படுத்தும் விதமாக இதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் பாக்குறோம். இயேசு கிறிஸ்து தமக்கு எப்படி பிதா என்னென்ன கொடுத்தாரோ அதெல்லாம் செய்து முடித்தேன், டெட்லாஸ்தாய் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொன்னாரோ அதே போல இங்க இருக்கிற நம்ம ஒவ்வொருவருமே அழைக்கப்பட்டிருக்கோம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பிதாவின் சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. நம்மளுக்காக பிதாவின் சித்தம் என்ன அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அது என்ன அப்படின்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 19 மற்றும் 20வது வசனம்.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டுப்போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து, நான் உங்களுக்குக் கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்குப் போதித்து அனுப்புங்கள். இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனேகூட இருக்கிறேன் என்றார்.
நம்மளுக்கு பிதாவானோட சித்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சகல ஜாதிகளுக்கும் நம்ம என்ன பண்ணணும், சுவிசேஷம் அறிக்கை வைக்கிறவர்களா இருக்கணும். இயேசு கிறிஸ்து எப்படி தம்முடைய ஆண்டவர் அவருக்குன்னு வச்சதை நிறைவேற்றி முடித்தாரோ அதே போல நாமும் சுவிசேஷம் நிறைவேற்றுகிறவர்களாக கடமைப்பட்டிருக்கோம். அதை முடிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் பிதாவானவர் நம்ம பார்த்து சொல்றார். நம்ம நம்முடைய வாழ்க்கையை முடித்து கடவுள்கிட்ட கொடுக்கிறப்போ, பிதாவே உம்முடைய சித்தத்தை நான் முடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவர்களா நம்ம காணப்பட வேண்டும். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.